வணக்கம் யூடியூப் நேயர்கள் மற்றும் இந்த வீடியோ பார்க்கக்கூடிய அனைவருக்குமே மே தின நல்வாழ்த்துக்களை நம்மளோட சேனல் ஜோதிட உலகம் சார்பாக தெரிவிச்சுக்கிறேங்க. ஆக மே தினம் இன்று ஒரு சிறப்பான நாள். அனைவருமே ஒரு உழைக்கக்கூடியவங்களுக்கு வரக்கூடிய ஒரு மே தினம் ஒரு மிக மிக சிறப்பாக இருந்தது. இந்த நாள்ல அனைவருமே சந்தோஷமாக மகிழ்ச்சியாக இருக்கணும். நம்மளோட வீடியோ பார்க்கக்கூடிய நண்பர்களுக்கு ஒரு ரிக்வெஸ்ட், அதாவது உங்களுக்கு ஜாதக பலன்கள் ஏதாவது ஒரு விஷயம் பார்க்க வேண்டும் அப்படின்னா எமர்ஜென்சியா பார்க்கணும்னா மேலே போயிட்டு இருக்க நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான ஜாதக விளக்கம் ஆன்லைன்லேயே உங்களுக்கு வாய்ஸ் கால் மூலம் அல்லது வீடியோ கால் பண்ணிக்கலாம், அல்லது வாட்ஸ்அப்லேயே சேட் பண்ணி இந்த மாதிரி உங்களுக்கு ஜாதக விளக்கங்களை கேட்டுக்கலாம். எல்லா கேள்விகளுக்கும் மன நிறைவான ஜோதிட விளக்கம் அப்படின்றத நான் கொடுத்து வந்துட்டு இருக்கேன். நம்மளோட ஒரு ஜாதகம் கொடுத்து கேட்டு பலன்கள் பெற்றவங்க மன திருப்தியாக சந்தோஷமா இருக்கிறாங்க. அவங்களான விஷயங்களும் நிறைய ஒரு பலன்கள் எக்ஸாக்டா சொல்லி நடந்திருக்கு அப்படின்றதையும் நான் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். சேனல்ல லைவ் அப்படின்றது நம்ம வரணும். பல காரணத்தினால லைவ் போடுறதுக்காக வர்றதுக்கு டைம் இல்லை அப்படின்னால மட்டும் லைவ் வர முடியல. இனிமே அடிக்கடி லைவ் வர்றதுக்காக விஷயங்களை நம்ம பார்க்கலாம். உங்களுக்கு ஜாதக பலன்கள் தேவைப்பட்டால் கண்டிப்பாக மேலே இருக்க நம்பர்ல வாட்ஸ்அப்பில் கான்டாக்ட் பண்ணுங்க. என்ன டைம் அப்படின்றத நம்ம கேட்டு அப்பாயின்மெண்ட் கேட்டுக்குங்க. அந்த டைம்ல உங்களுக்கான ஜாதக பலன்கள் மன நிறைவாக எல்லாருக்குமே பார்க்கலாம். ஒரு கல்வி சம்பந்தப்பட்டதாக இருக்கலாம், தொழில், வேலை, ஒரு காதல், திருமணம் அமைப்புகள் அப்படின்றது இருக்கலாம், கடன் பிரச்சனையாக இருக்கலாம், அப்ப நிறைய தோசை அமைப்புகள், ஒரு யோகம் இருக்கு எனக்கு நடக்கல, ஒரு அப்புறம் கிரக பயிற்சி, ஏழரை சனி, அஷ்டம சனி மற்றும் பல அவங்களுக்கு ஒரு கிரக அமைப்புகளை வைத்து எனக்கு இப்படி இருக்கா அப்படின்ற சந்தேகம் நிறைய இருக்கும். அதை எல்லாமே மன நிறைவாக தெளிவாக எதனால இருக்கு அப்படின்றது மற்றவங்களை போல அல்லாமல் நம்மளோட ஸ்டைல்ல என்னோட லைவ் அப்படின்ற விஷயங்களை பார்த்தவங்க தெரிஞ்சிருப்பீங்க. எல்லாருக்குமே ஒரு எளிமையாக புரியக்கூடிய விதத்துலதான் நம்ம சொல்றதும் உண்டு, ஜாதகம் பார்க்கறதும் உண்டு. அதனாலேயே நம்மகிட்ட பாக்குறவங்க ரொம்ப க்ளோஸாவே நம்மகிட்ட பேசுவாங்க. எல்லா டீட்டெயிலுமே அவங்களுக்கு ஷேர் பண்ணிடுவேன். இதை போல நிறைய விஷயங்களை நம்ம சேனல்ல பார்க்கலாம். நம்ம சேனல்ல ஒரு ஜோதிடம் சொந்தமான பல ஒரு வீடியோக்கள் அப்படின்றதும் நம்ம கொடுக்கலாம். ஆன்மீகம் சம்மந்தப்பட்ட வீடியோ அமைப்புகளும் கொடுக்குறேன். அப்ப இதெல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணி வச்சுக்கோங்க. நோட்டிஃபிகேஷன் பட்டனை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நம்ம வீடியோ போட்டோம்னா வரும். லைவ் போடும்போது வந்து நீங்க கமெண்ட்ல டேட் ஆஃப் பர்த், டைம், எந்த பிளேஸ் அப்படி அந்த டீட்டெயில் எல்லாமே போட்டீங்கன்னா உங்களுக்கான ஜாதக விளக்கங்களையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, கண்டிப்பாக இந்த வீடியோ பதிவு பார்க்குறவங்க உங்களுக்கு என்ன விஷயம் பிடிச்சிருக்கு அப்படின்றத கமெண்ட்ல கொடுங்க. சப்போஸ் கமெண்ட்ல ஜாதக பலன் விளக்கம் அப்படின்றது ஒரு கமெண்ட்ல கூட கொடுங்க. அதுக்கான உங்களுக்கு விளக்கங்களும் கீழே கமெண்ட்ல கொடுக்குறேன். அல்லது நீங்க வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணுங்க. ஒரு வாட்ஸ்அப்ல கான்டாக்ட் பண்ணும்போது குறைந்த பிரீமியம் மட்டுமே. மறுபடியும் நம்மளோட சேனல் ஜோதிட உலகம் சார்பாக மே தின நல்வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறேன். நன்றி, வணக்கம்.